வணக்கம் வீவர்ஸ். இந்த மாசி பங்குனி இரண்டும் சேர்ற நேரத்துல காரடையான் நோன்பு, சத்தியவான் சாவித்திரி நோன்பு என்று பலரும் அனுஷ்டிப்பார்கள். இந்த நோன்பு பற்றி தெரிந்து கொள்வோமா? கணவன் ஆயுள் அதிகரிக்க மகத்தான விரதம் இது. சத்தியவானின் உயிரை சாவித்திரி எப்படி மீட்டார்? சத்தியவானின் உயிரை யமனிடமிருந்து மீட்ட சாவித்திரியை நினைத்து பெண்கள் மேற்கொள்ளும் மிகவும் மகத்தான விரதம்தான் காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்றும், திருமணமாகாத இளம் பெண்கள் நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றும் சாவித்திரியை நினைத்து விரதம் இருக்கின்றனர். காரடையான் நோன்பு சத்தியவானின் உயிரை யமனிடமிருந்து மீட்ட சாவித்திரியை நினைத்து அனுஷ்டிக்கப்படும் விரதம். இந்த விரதம் தன் கணவனை தீர்க்க ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக திருமணமான பெண்கள் விரதம் இருப்பது வழக்கம். சத்தியவானை மீட்ட சாவித்திரியின் கதை. மந்திர தேசத்தை ஆட்சி செய்தவர் மன்னர் அசுவபதி. இவரது மகள் சாவித்திரி. மிகவும் சிறப்பாக நாட்டை ஆட்சி செய்த அசுவபதி தன் மகள் சாவித்திரிக்கு ஏற்ற மணமகனை தானே தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பையும் வழங்கியிருந்தார். பருவ வயதை அடைந்த சாவித்திரி ஒரு முறை வனப்பகுதிக்கு சென்றாள். அங்கு சத்தியவானை கண்டாள். சத்தியவானின் தந்தை சாளுவ தேசத்து மன்னன் துயமத்சேனன். இவர் மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்தார். இருப்பினும் தன் வயது முதிர்வின் காரணமாக கண் பார்வை இழந்தார். அதை பயன்படுத்தி கொண்ட எதிரிகள் அவரிடமிருந்து நாட்டை பறித்து கொண்டு சத்தியவான் மற்றும் அவரது பெற்றோரையும் காட்டிற்கு விரட்டிவிட்டனர். சத்தியவானுக்கு இழந்த நாட்டை மீட்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் பெற்றோரை விட்டு செல்ல மனம் இல்லாததால் பெற்றோருக்கு பணிவிடை செய்யும் பொருட்டு காட்டிலேயே வசித்து வந்தார். சத்தியவான் குறித்து அறிந்து கொண்ட சாவித்ரி அவனை மணக்க விரும்பினார். அது குறித்து தந்தை அசுவபதியிடம் தெரிவித்தார். அசுவபதியும் மகள் சாவித்திரியின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு சத்தியவானுக்கு திருமணம் செய்து வைத்தார். அரண்மனையில் பல பணிப்பெண்களை தனக்கு உதவியாக வைத்து வாழ்ந்த சாவித்ரி திருமணமான பின் பெண் கணவனுடன் சேர்ந்து வாழ்வதுதானே நியாயம் என்பதால் அவள் சத்தியவானுடன் காட்டில் வசிக்க தொடங்கினாள். காட்டில் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டாலும் சத்தியவானுடன் மிகவும் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்து வந்தாள். கணவனின் ஆயுள் காக்கும் பாக்கியத்திற்காக பல்வேறு விரதங்களையும் கடைபிடித்து வந்தார். இருப்பினும் விதி யாரை விட்டது? ஒரு முறை சத்தியவான் சாவித்ரி இருவரும் காட்டிற்கு விறகுகளை சேகரித்து வர சென்றனர். நண்பகல் நேரம் என்பதால் வேலைக்கு நடுவே மிகவும் களைப்பாக இருப்பதால் சிறிது நேரம் மரத்தின் அடியில் அமர்ந்து ஓய்வு எடுத்தனர். சத்தியவானின் ஜாதகப்படி ஆயுள் குறைவு என்பதால் யமதர்மன் தன் வேலையை செய்ய வந்தார். சாவித்திரியின் மடியில் தலை வைத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சத்தியவானின் உயிரை யமதர்மன் வந்து பறித்து சென்றார். சாவித்திரி தனது கற்பு திறத்தால் யமதர்மன் வருவதை அறிந்து கொண்டாள். சத்தியவானின் உடலை தரையில் கிடத்திவிட்டு யமதர்மன் பின் தொடர்ந்தாள். இதை கண்டு அதிர்ந்த யமன் திரும்பி போய்விடு என சாவித்திரியை எச்சரித்தார். ஆனால் அவள் எதிர்பாராத வகையில் யமனின் காலில் விழுந்தாள்.
ஒரு பெண் தன் காலில் விழுந்ததும் பெண் என்ற அளவில் அவளுக்கு தீர்க்க சுமங்கலி பவ என வாழ்த்திவிட்டார். யமன் வாழ்த்திய பிறகுதான் புரிந்தது உயிரை பறித்து கொண்டு வந்த சத்தியவானின் மனைவி அவள் என்று. உடனே சாவித்ரி, நீங்கள் வாழ்த்தியது உண்மையானால் அதன்படி வாழ எனக்கு அருள் புரியுங்கள். நான் பதிவிரதை என்பது உண்மையானால் என் கணவனின் உயிரை திருப்பி தாருங்கள் என்றார். சாவித்திரியின் புத்திசாலித்தனத்தை வியர்ந்த யமதர்மன், ஒருவனின் இறப்புக்கு பின் அவனுக்கு மீண்டும் வாழ்வு கிடையாது, அதனால் உனக்கு வேறு ஏதேனும் வரங்களை கேள் என்றார். சமயோஜிதமாக யோசித்த சாவித்ரி, என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் கண் பார்வை கிடைக்க வேண்டும், அவர்கள் இழந்த நாட்டை திரும்ப பெற வேண்டும், என் தந்தைக்கு ஆண் வாரிசு இல்லை என்பதால் அவருக்கு ஆண் பிள்ளை பிறக்க வேண்டும், எனக்கு 100 குழந்தைகள் வேண்டும் என வேண்டினாள். சற்றும் யோசிக்காத யமன், நீ வேண்டிய வரங்களை தந்தோம் என்றார். யமனின் வரத்தை பயன்படுத்தி கொண்ட சாவித்ரி, எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டுமென்றால் என் கணவன் உயிருடன் இருக்க வேண்டும் அல்லவா, அதனால் என் கணவரின் உயிரை திருப்பிக் கொடுங்கள் என்று யாசித்தாள். இதுவரை என்னை யாரும் பார்த்ததில்லை, உன் பதிவிரதை கற்பின் மகிமையால் என்னை நீ பார்த்தது மட்டுமின்றி என்னுடன் வாதம் செய்து அதில் வெற்றியும் பெற்றுவிட்டாய், அதனால் நீ வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கட்டும் என்றார். மாசியும் பங்குனியும் சேரும் சமயத்தில் உன் கணவன் உயிர் பெறுவான் என்றார். இந்த உலகம் உள்ளளவும் உன்னை நினைத்து விரதம் இருக்கும் பெண்களுக்கு உன்னை போல் நீண்ட ஆயுள் கொண்ட கணவன் கிடைத்து தம்பதியர் மனமொத்து நீடூழி வாழ்வார்கள் என்று அருள் புரிந்து அங்கிருந்து மறைந்தார். வரத்தை பெற்ற சாவித்ரி கணவனை காட்டில் விட்டு சென்ற இடத்திற்கு திரும்பி வந்து தன் மடியில் கிடத்தினாள். சிறிது நேரத்தில் சத்தியவானின் உயிர் திரும்ப கிடைத்தது. தூக்கத்திலிருந்து கண் விழித்தது போல எழுந்த கணவனிடம் நடந்த விஷயத்தை கூறினாள். காரடையான் நோன்பு எப்போது? தன் கணவனின் உயிரை பறித்து சென்ற யமனுடன் வாதாடி கணவனின் உயிரை மீட்ட சாவித்திரியின் பதிவிரதத்தை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மாசி மற்றும் பங்குனி மாதம் சேரும் நன்னாளில் இந்த காரடையான் நோன்பை பெண்கள் அனுஷ்டித்து வருகின்றனர். இந்த ஆண்டும் மார்ச் 14ஆம் தேதி இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் சத்தியவானை போல் நீடூழி வாழ்ந்து தன் கணவன் நீண்ட மாங்கல்ய பாக்கியத்தை அருள வேண்டும் என பெண்கள் விரதத்தை கடைபிடிக்கின்றனர். இதில் காரடையான் நோன்பு என்று அடை, இனிப்பு அடை, வெல்ல அடை, உப்பு அடை என செய்து பெண்கள் நைவேத்தியம் செய்து மாங்கல்ய சரடு மாத்திக்கொண்டு நோன்பு சரடு என்று ஒன்று பசு மஞ்சள் அதில் கோர்த்து மாற்றிக்கொள்வது வழக்கம்.
இந்த காரடையான் நோன்பு என்பது கார அடை, உப்பு அடை என வெல்லத்தில் செய்யப்பட்டு உப்பு அடை செய்யப்பட்டு அரிசி மாவு கொண்டு செய்யப்படுகிறது. இதுபோல் நிறைய வீட்டில் இந்த நோன்பை அனுஷ்டிப்பது வழக்கம். மாசியில் திருமங்கல்ய சரடு மாற்றிக்கொண்டால் பாசி போல் படரும் என்பது போல் மாசியில் திருமங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வது வழக்கம். மாசியும் பங்குனியும் கூடும் நேரத்தில் நோன்பு சரடு என்று பசு மஞ்சளை அதில் கோர்த்து கட்டிக்கொள்வதும் வழக்கம். இந்த அடையுடன் வெண்ணெய் வைத்து நெய்வேத்தியம் செய்து சாப்பிடுவது வழக்கம். இதுபோல் நீங்களும் செய்து பார்க்கலாம். இந்த அடை எப்படி செய்வது என்ற வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். அதை பார்த்து அதே போல் செய்து நீங்களும் மகிழலாம். நன்றி, வணக்கம்.